Hi students, welcome to Future Vision Study Centre. இன்னைக்கு வந்து யூஜி டெட் நியமன தேர்வு தேதி வந்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. வர ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நடைபெற இருந்த தேர்வு வந்து பிப்ரவரி மாதம் வந்து நாலாம் தேதி வரைக்கும் வந்து இந்த தேதியை வந்து இன்னைக்கு மாற்றிருக்காங்க. ஸோ இது யூஜி டெட்டுக்காக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நம்ம இதை வந்து சொல்லலாம். Because வந்து சாதாரணமாக இல்லைங்க, ஒரு நாற்பது நாட்கள் வந்து இந்த தேர்வுக்காக நமக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா டைம் கிடச்சிருக்கு. ஸோ இந்த நாற்பது நாளை பயன்படுத்தி நிறைய மாணவர்கள் வந்து வெற்றி பெற்று ஆசிரியர் பணிக்கு செல்ல முடியும். ஏன்னா நிறைய மாணவர்களுடைய கனவு இந்த யூஜி டெட்டில் ஜெயிக்கணுன்றதுக்காக. ஸோ then மாவட்டத்தில் மழை, அப்புறம் சென்னையில் வெள்ளம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இப்போ மாணவர்கள் வந்து படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நிறைய மாணவர்களுடைய புத்தகங்கள் கூட நிறையா வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம நியூஸில் பார்த்துருப்போம். கரண்ட் வசதி இன்னும் வரல, சாலை வசதி இல்லை, இந்த மாதிரி இஷ்யூஸ்னால எங்களால் படிக்க முடியலன்னு சொல்லி அரசுக்கு நிறைய மாணவர்கள் கோரிக்கை வச்சதுனால தமிழக அரசும் டிஆர்பி போர்டும் வந்து இப்போ ஒரு மூ நாற்பது நாளைக்கு வந்து இந்த தேர்வு வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இதை பயன்படுத்தி கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து ஜெயிக்க முடியும். இந்த தேர்வு தேதி வந்து ஜனவரி ஏழாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதிக்கு வந்து மாற்றி வைக்கப்பட்டது வந்து ஒரு சாதகமான சூழ்நிலையா இல்லை வந்து நிறைய மாணவர்களுக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளமா அப்படின்னா கண்டிப்பாக இது ரெண்டுமே இந்த தேர்வில் வந்து மாணவர்களுடைய பிரதிபலிப்பாக வரும். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ இப்போ இந்த தேர்வு தேதி தள்ளி வைக்கிறதுனால யார் யாருக்கெல்லாம் நன்மை அப்படின்னு சொன்னால் மாணவர்களுடைய மனநிலையை பொறுத்து இந்த நன்மை அப்படின்றது கிடைக்கும். அதாவது எனக்கு ஏற்கனவே நான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்போ எக்ஸ்ட்ரா எனக்கு நாற்பது நாள் டைம் கொடுக்குறப்போ நான் இதை பயன்படுத்தி எந்த இடத்துலையுமே தோய்வு இல்லாமல் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு இருப்பன்ற மாணவர்களுக்கு எல்லாமே இது மிகப்பெரிய நன்மை. அதே மாதிரி இந்த மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு வந்து இந்த நாற்பது நாள் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து ஒரு பாசிட்டிவான ட்ராக்கு. இன்னொன்று வந்து நம்ம இந்த தேர்வு தேதி வந்து பக்கத்தில் இருக்கும்போது ரொம்ப அக்ரஸிவாக படிச்சுட்டு இருப்போம். கொஞ்சம் நம்ம படித்து முடிச்சிட்டோம், நம்ம வந்து ஒரு நெருங்கிட்டோம், ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த நாற்பது நாள் அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து லேசாகும். அவங்களுடைய அந்த எனர்ஜி லெவல் வந்து கண்டிப்பாக குறையும். ஸோ அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி இயற்கை பேரிடர் வரும்பொழுது நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போது அந்த மாணவர்களுக்கு வந்து எனக்கு என்ன டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, சரி பார்த்துக்கலாம், கொஞ்சம் டைம் எடுத்து படிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இப்போ வந்து புதுசாக போட்டி போடக்கூடிய மாணவர்களும் இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து இந்த ஒரு வாய்ப்பை வந்து விடக்கூடாதுன்னு நினச்சி வைராகியமாக படிக்கக்கூடிய அந்த ஒரு மாணவர்களும் வந்து இந்த தோய்வா அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து டஃப் காம்படிஷனாக இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த நியமன தேர்வுன்ற விஷயம் வரும்பொழுதே சொல்லியிருந்தேன், புதிய தேர்வு. ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி இதுக்கான மாடல் கொஷின்ஸ் பேப்பர்லாம் எங்கேயுமே கிடையாது. எந்த யூனிட்டுக்கு இம்பார்ட்டன்ட், எந்த யூனிட்டுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்றதுல எதுவுமே தெரியாது. ஸோ ஓரளவுக்கு நீங்கள் நல்ல சப்ஜெக்ட் நாலேஜ் இருந்தாவே போதும், உங்களால் கண்டிப்பாக இதில் ஒரு பணி வாங்க முடியும். அதே மாதிரி என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து என்னன்னா, கண்டிப்பாக போஸ்டிங்கும் கண்டிப்பாக அதிகமாகும், பணியிடங்கள் வந்து கண்டிப்பாக அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் நல்லா தொடர்ந்து படிக்கலாம். உங்களுக்கு தேர்வு அறிவிச்சதே ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆக்சுவலாக எவ்ரி இயர் இனிமேல் வரப்போகுது. டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்கும் தேர்வு வச்சு தான் எடுக்க போகிறாங்க. அப்போ எவ்ரி இயர் வரப்போகுது. ஸோ இந்த இயர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு லோக்கல்லே ஜாப் கிடைக்க போகுது. மெரிட்டு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழக அரசு வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு நியூஸ் அறிவிச்சிருக்கு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலியமாக பணிக்கு அமர்த்தப்படும் ஆசிரியர்கள் ஐந்து ஆண்டுகள் தொடர்ந்து ஒரே இடத்தில் பணியாற்ற வேண்டும். இது வந்து லேட்டஸ்ட் நியூஸ். இப்போ உள்ள என்ட்ரி ஆயிட்டீங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு டிரான்ஸ்ஃபரே எதிர்பார்க்க முடியாது. அப்போ இந்த ஏற்கனவே தொடர்ந்து படிச்சுட்டு இருந்த மாணவர்கள், பிகினிங்ல இருந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, இப்ப இருந்து காம்படிட் பண்ணவங்களும், நாற்பது நாள்ல ஜெயிச்சலான்னு ஒரு வைராகியமா படிக்கிறவங்களும், இந்த இந்த மழையினால பாதிக்கப்பட்டு மறுபடியும் படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே நீங்க வந்து நல்லா ஃபுல் ஃபோக்கஸ்டா இந்த ஃபார்ட்டி டேஸை யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஒரு டாப் மார்க் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு லோக்கல்லே உங்களால கவுன்சிலிங்ல வந்து ஜாப் வாங்க முடியும். அப்படி ஜாப் லோக்கல்லே வாங்கிட்டீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அதே இடத்துல இருப்பீங்க. இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு எங்க போஸ்டிங் போடுறாங்களோ அங்கிருந்து உங்களால வர முடியாது. இது நான் சொல்லல, அரசு அறிவிப்பு, அதிகாரப்பூர்வமான அரசு அறிவிப்பு. அப்படிங்கிறப்ப இந்த ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. அப்ப யாருமே வந்து இந்த ஃபார்ட்டி டேஸ்ல வந்து தூங்கக்கூடாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டடீஸ்க்காகவே ஃபுல் வெறித்தனமாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு வந்து இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து ஒரு காட் கிரேஸ். அப்போ வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையினால அந்த தேர்வு தள்ளி போச்சு. அந்த தள்ளி போகும் பொழுதும் என்னால் ஜெயிக்க முடியணுன்ற நம்பிக்கை இருந்தவங்களுக்கு இப்போ என்னால் மெரிட் வாங்க முடியும். இப்போ ஜெயிக்கிறதுக்கும் மெரிட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஜெயிச்சா வேலை கிடைக்கும். அப்போ அந்த வேலை செய்யற இடத்துல அஞ்சு வருஷம் நீங்க உட்கார்ந்துருக்கணும், டிரான்ஸ்ஃபரே உங்களுக்கு கிடையாது. உள்ளூருக்கு நீங்க வரவே முடியாது, சொந்த ஊருக்கு வரவே முடியாது. மெரிட் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் மூலியமா உங்களுக்கு முன்னாடி வேலை கிடைக்கும், நீங்க சூஸ் பண்ண முடியும். ஸோ லோக்கல்ல உங்களால சொந்த இடத்துல ஜாப் வாங்க முடியும். அப்ப அந்த ஒரு விஷயம் வந்து இந்த நாற்பது நாள்ல வந்து பெருசா உங்களை பாதிக்கும். அதனால இந்த ஃபார்ட்டி டேஸை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வேக்கண்ட் லிஸ்ட்டும் அதிகமாகும். ஸோ இந்த ஃபார்ட்டி டேஸ்க்கு வந்து நம்ம பயிற்சி மையத்தில் வந்து ஒரு ஒரு பிளான் ஒன்று டிக்ளேர் பண்ணுறோம் ஃபார்ட்டி டேஸை படிக்கிறதுக்கு. அது நான் அடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரியா? ஸோ இப்போ நியமன தேர்வு தேதி பிப்ரவரி ஃபோருக்கு போயிருக்கு. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, தயவு செய்து தொடர்ந்து படிங்க. அடுத்தது விரைவில் பிஜிடிஆர்பி, அதாவது டிஆர்பி போர்டுல இருந்து ஆனுவல் பிளானர் டிக்ளேர் பண்ணுவாங்க. எஸ்ஜிடி நியமன தேர்வு தாள் ஒன்றுக்கு அறிவிப்பு விரைவில் எதிர் எதிர்பார்க்கலாம், சரியா? ஸோ படிக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ந்து படிங்க. ஸோ தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் இந்த மூன்று மேஜருக்கும் அடுத்த ஃபார்ட்டி டேஸ்க்கான ஒரு கிராஸ் கோர்ஸ்ன்னு சொல்லலாம், ஒரு மெட்டீரியல் டெஸ்ட்டுன்னு சொல்லலாம், டிஸ்கஷன் சொல்லலாம். ஸோ ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்லாம் ஜூமில் நடத்துகிற மாதிரி சொல்லலாம். இது மாதிரி நாங்கள் வந்து ஒரு நியூ பிளான் வந்து டிக்ளேர் பண்ணுறோம். அடுத்த வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ இப்போ ஃபார்ட்டி டேஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். தொடர்ந்து பயணிங்கள். இந்த நியமன தேர்வில் வெற்றி உங்களுக்கு தான். Wish you all the best. Thank you.
T N P S C TET TET நியமனத்தேர்வு P C, S I, T R B, Agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் online வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் TESTBATCH வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.